வரைக்கும் நாங்க எங்களுக்கு அந்த கடை வேணும். கிட்டியா மதுக்கடை.
மது கடை வேணும்னு.
எங்கள் ஊரில் Tasmak மதுபான கடை திறங்க அப்படின்னு சொல்லி ஒரு கிராம மக்களே சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு கொடுத்துருக்காங்க. ஆமாம், dharmapuri மாவட்டம் pennakaram அடுத்த ஜக்கம்பட்டி பகுதியில் Tasmak கடை இல்லையாம். இவர்கள் Tasmak மதுபானம் குடிக்க வேண்டும் என்றால் அங்கிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள pennakaram கிராமத்திற்கு தான் செல்ல வேண்டும். தினமும் மாலை வேளையில் வேலைக்கு சென்றுவிட்டு வரும் ஆண்கள் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பெண்ணாகரத்திற்கு சென்று விட்டு குடித்துவிட்டு வாகனத்தில் வருவது ஆபத்தாக இருப்பதாக பெண்கள் கூறுகிறார்கள். எனவே ஜக்கம்பட்டி மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட குக்கிராம மக்கள் பயனடையும் வகையில் உடனடியாக எங்கள் பகுதியில் மதுக்கடையை திறக்க வேண்டும் என பெண்கள் dharmapuri மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்த சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கிட்டியா மதுக்கடை. மதுபான கடை.
மது கடை வேணும்னு.
ஏங்க வேணும்?
ஐயோ, நான் தொண்ணூறு வயசு, இந்த வயசுல சாப்பிடணும். நான் சாப்பிட்றதுக்கு ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு.
மதுபான கடை ஆதனூர்ல வேணுங்க. அதனால ரொம்ப தூரம் சின்ன தின்னூரோ அந்தாட்ட குலாத்திரம்பட்டி போனால் ரொம்ப பாதிப்பாகுது, ஆக்சிடென்ட் ஆகுது, நிறைய போனவங்க திரும்பி வீடு வந்து சேர்றதில்ல. அதனால ஒரு கடை ஆதனூர் கண்டிப்பா வேணே வேணுங்க.